ரொம்ப ரொம்ப இக்கட்டான நிலமையில மாட்டிக்கிட்டேன். மொத்தம் 40 சட்டை இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா இருங்க காட்டுறேன், 10:30 மணி ஆச்சா. இப்போ வந்து நான் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் தூங்கணும். ஏற்கனவே டயர்டாயிருச்சு. அன்புடையில் போயிட்டு வந்தேன் டயர்டு, பால் வண்டியில் போட்டேன், காலைலேருந்து மழை பெஞ்சு டயர்டு. இப்போ இதை முடிச்சணும். எப்படி முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரில. ஆனால் டெலிவரி தீபாவளிக்கு முதல் நாள் டெலிவரி இல்லை, தெரில, பார்ப்போம். தூக்கம் சொக்கு. நேற்று 1:30 தான் தூங்கினேன். இன்றைக்கி என்ன ஆகும்னு தெரில. தூங்கிடுவேனா இல்லை முடிப்பானான்னு தெரில. நான் முடிச்சுட்டு முடித்தா கால் பண்ணுறேன், அது வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம், பாய்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12 மணி காஜா அடித்து முடிக்கவே 12 மணி ஆச்சு. பட்டன் அடுத்து அடிக்கணும், 1:30 ஆயிரும். அடுத்து ஒரு வழியாக 1:30 அடித்து முடிச்சுட்டு வீடியோ எடுக்க முடியல. அயன் பண்ணிட்டேன். காலைல வெள்ளன ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சேன். 3 மணிக்கு எந்திரிச்சு பட்டன் அடித்து அயன் பண்ணிவிட்டு பால் வண்டி கிளம்பும்போது மணி 7 மணி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். DAY 5 நல்லபடியாக முடிஞ்சுச்சு.